வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் தொன்னூற்றி எட்டு. அதிதிக்கு அவளுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்தவள் உள்ளுக்குள் சந்தோஷப்பட அடுத்த சில நிமிடங்களில் பேச ஆரம்பித்தாள் தியா. காஸ்மெட்டிக்ஸ் பற்றியும் அதில் தியா ப்ராடக்ட்ஸ் எப்படி சிறந்தது என்பது பற்றியும் அழகாக விவரித்துக் கொண்டிருக்க பிரஸ், மீடியா என்று எல்லோரின் கவனமும் தியாவிடம்தான் சென்றது. தியா அப்படி பேசுவாள் என்று சற்றும் எதிர்பார்க்காத அதிதி வியந்து போய் அவளும் தியாவையே பார்த்து கொண்டிருக்க தீரன் தன்னவள் பேசும் அழகை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். அவள் பேசி முடிக்கும் வரை ஒருவரின் முகத்திலும் ஈயாடவில்லை. தியா தனது உரையை முடித்து thank you என்று சொல்ல எல்லோரும் கைத்தட்டி தியாவை வாழ்த்தினர். தியாவின் கண்களோ தீரனைத்தான் தேடியது. அவன் வெல்டன் என்று சொன்ன பிறகுதான் தியாவின் முகம் மலர்ந்தது. அதிதிக்கோ எரிச்சலும் கோபமும் அதிகமாக வரவும் அவளை பார்த்து முறைத்து கொண்டே நின்றாள். அவள் அருகில் இருந்த அவளது தந்தை வேண்டாம் என்று கண்ணை காட்டவும் அமைதியாக வந்துவிட்டாள் அதிதி. நிகழ்ச்சி முடிந்து அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எல்லோரும் உணவருந்தி கொண்டிருக்க தியா தீரனுடன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அவர்களுடன் அதிதியும் அவளது தந்தையும் வந்து உட்கார்ந்தனர். தீரனும் அதிதியின் தந்தையும் பிசினஸ் பற்றி பேசிக் கொண்டிருக்க அதிதியோ எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அருகில் இருந்த தியா அதிதியிடம் பேச்சு கொடுக்க அதிதியோ அவளை கண்டுகொள்ளாமல் இருக்கவும் தியாவிற்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அதிதியின் தந்தையுடன் பேசிக் கொண்டிருந்தாலும் தீரன் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். அதிதியின் தந்தை தீரனிடம் பேசி முடித்துவிட்டு இறுதியாக தன் மகளுக்காக பேச ஆரம்பித்தார். மிஸ்டர் தீரன், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், if you don't mind கேட்கலாமா என்று ரவி சர்மா கேட்கவும் என்ன என்றவாறு தீரன் அவரை பார்த்தான். லாஸ்ட் மினிட்ல ஏன் தியா ப்ராடக்ட்ஸ்னு நேம மாத்துனீங்க? ஆக்சுவலா பிரச்சனை பேர்ல இல்லை, ஆனா இதை நீங்க அதிதி கூட பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறப்போ அவகிட்டையும் பேசியிருக்கணும்ல என்று அதிதியின் தந்தை கேட்டுவிடவும், டேட் என்ன கேக்குறீங்க என்று அதிதி தடுக்க, எனக்கு தெரிஞ்சுக்கணும் அதிதி என்றார் அவளது தந்தை. சாப்பிட்டு முடித்த தீரன் பொறுமையாக டிஷ்யூவை எடுத்து துடைத்து கொண்டே, அங்கிள் ஆக்சுவலா இந்த தியா ப்ராடக்ட்ஸை மொத்தமா நானே டேக் ஓவர் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்று தீரன் சொல்லவும், வாட் என்று அதிதியும் அவளது தந்தையும் அதிர்ச்சியுடன் கேட்க, ஆமா மிஸ் அதிதி, இந்த மொத்த ப்ராடக்ட்ஸையும் இனிமே நாங்களே பார்த்துக்கிறோம் என்றான் தீரன். உடனே அருகில் இருந்த அதிதியின் தந்தை, என்ன தீரன் இது, விளையாடுறீங்களா? This is business என்று அவர் கோபமாக சொல்லவும், நானும் அதைத்தான் சொல்றேன் அங்கிள், this is business என்றான் தீரன். கோபமாக எழுந்த அதிதி தான் அமர்ந்திருந்த சேரை கீழே தள்ளியவள், இப்ப என்ன தீரன் சொல்ல வரீங்க? எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா சொல்லுங்க என்று அதிதி கத்தவும் தனது இருக்கையிலிருந்து எழுந்த தீரன் தன் கோட்டின் பட்டன்களை கழற்றி கொண்டே, அதான் சொல்லிட்டேன்ல மிஸ் அதிதி, தியா ப்ராடக்ட்ஸை மொத்தமாக இனிமேல் நாங்களே டேக் ஓவர் பண்ணிக்கிறோம். உங்களோட ஷேர், அதாவது நீங்கள் போட்ட ஷேரை விட உங்களுக்கு அதிகமாகவே திரும்பி வந்துடும் என்று தீரன் சொல்லவும், இதுக்கு நான் ஒத்துக்கலனா என்று அதிதி கோபமாக கேட்டுவிட்டாள். தீரனோ எதுவும் சொல்லாமல் புன்னகைக்க அவன் புன்னகையின் அர்த்தம் புரிந்து கொண்ட ரவிசர்மா, என்ன மிரட்டுறீங்களா என்று கேட்கவும், ஆமான்னு வச்சுக்கோங்களேன் என்றான் தீரன். தியா எதுவும் புரியாமல் அவர்களை பார்த்து விழிக்க அவளை கவனித்த தீரன், சாப்பிட்டு முடிச்சிட்டியா, போலாமா என்று கேட்கவும் ம் என்று தலையாட்டினாள் தியா. தியாவின் அருகே சென்ற தீரன் திரும்பி அவர்களை பார்த்து, நாளைக்கு மறக்காம வந்துருங்க மிஸ் அதிதி, லீகலா என்ன பண்ணணுமோ நாளைக்கே முடிச்சிடலாம் என்று சொன்ன தீரன் தியாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து செல்லவும் அதிதி அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போய் நின்றாள். அவளை பார்த்து முறைத்த அவள் தந்தை, இதுக்கு தான் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன், அவன் ஒரு பிஸ்னஸ் முதல்ல அவன் கிட்ட பிஸ்னஸ் பண்ணாதன்னு, பாத்தியா இப்போ முழுங்கி ஏப்பம் விட்டுட்டான் என்று சொல்லவும் அதிதியோ எதுவும் சொல்லாமல் வேகமாக செல்லவும், அதிதி நில்லு என்று சொல்லிக்கொண்டே அவள் பின்னாலேயே அவரும் சென்றார். இப்பவாச்சு வீட்டுக்கு வரியா என்று ரவிசர்மா கேட்கவும் அதிதி அதிதி எதுவும் பேசாமல் காரில் ஏறவும் மகளோடு ஏறிக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினார் ரவிசர்மா. அதிதி இப்ப என்ன பண்ண போற என்று அவள் தந்தை கேட்க அவளோ பதில் சொல்லாமல் டென்ஷனில் தன் நகத்தை கடித்தபடியே ஏதோ செய்து கொண்டே வந்து கொண்டிருந்தாள். வீட்டிற்கு வந்து இறங்கியதும் அவளை அழைத்து கொண்டு வந்தவர், இங்கே பாரு அதிதி, இதோட விட்டுடு, தீரன் கிட்ட எதுவும் வச்சுக்காத, அந்த தீரன் ரொம்ப மோசமானவன், பிஸ்னஸ்க்காக என்ன வேணாலும் செய்வான் என்று ரவிசர்மா சொல்லவும், ஏன் டேட் நமக்கு பண்ண தெரியாதா என்று அதிதி கோபமாக கேட்க, நமக்கு பண்ண தெரியாமலாம் இல்லம்மா, இவன் கூட போட்டி போட்டுட்டு இருந்தா நமக்கு தான் லாஸ் என்றார். உங்களுக்கு நான் அவமானப்பட்டது பெரிய விஷயமா தெரியல, லாஸ் ஆகிரும் தான் இப்போ உங்களுக்கு பயம் இல்ல என்று அதிதி அங்கிருந்த பொருட்களை தட்டிவிட்டவள் வேகமாக தனது அறைக்கு சென்று படார் என்று கதவை சாத்தி கொண்டாள். ரவி சர்மாவிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அவளது அறையையே பார்த்து கொண்டிருந்தார். தியாவை அழைத்து கொண்டு வந்த தீரன் சரவணனிடம், எல்லாம் கிளம்பிட்டாங்களா என்று கேட்க, எல்லாரும் கிளம்பிட்டாங்க பாஸ், உங்களை மீட் பண்றதுக்காக சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்லவும், சரி வா என்று தியாவை அழைக்க, நான் வரல தீரா, நீ போ என்று தியா சொல்லவும், இனிமே நீயும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் வா என்று அவளை அழைத்து கொண்டு சென்றான். அங்கு காத்து கொண்டிருந்த சில பிசினஸ்மேன்கள், மீடியாக்காரர்கள் என்று அனைவரையும் சந்தித்தான் தீரன். தியாவிற்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை கவனித்துக் கொண்டிருந்தாள். எல்லோரும் கிளம்பிவிட தீரன், சரவணா நீ மத்த எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பு, நானும் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு தியாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். காரில் ஏறியதிலிருந்து தியா ஏதோ யோசனையுடனேயே வந்து கொண்டிருக்க அவளை கவனித்தவன், ஏ பூனைக்குட்டி என்ன யோசிச்சு வர என்று கேட்கவும், ஒன்னும் இல்லை தீரா, நீ ஏன் அதிதி மேடம் கிட்ட அப்படி நடந்துகிட்ட என்று கேட்கவும், எப்படி என்று கேட்டான் தீரன். அவங்களும் நீயும் சேர்ந்து தானே இந்த காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணீங்க, இப்போ நம்மளே எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்ட, பாவம் அவங்க எவ்வளோ ஏமாந்து போயிருப்பாங்க என்று தியா அப்பாவியாக சொல்லவும் தீரன் சிரித்து கொண்டே, பிஸ்னஸ்ல பாவம்லாம் பார்க்கக்கூடாது மிஸ்ஸஸ் தீரன் என்றான். தியா அவனை பார்த்து முறைத்தவள், இருந்தாலும் நியாயமா நடந்துக்க வேணாமா என்று தியா கேட்க கோபமடைந்த தீரன், லிசன், பிஸ்னஸ்ன்னு வந்துட்டா பாவம் புண்ணியம் நல்லது கெட்டது நியாயம் அநியாயம் எதுவுமே கிடையாது. நமக்கு எது சரியோ அதை மட்டும்தான் செய்யணும், புரிஞ்சுதா என்று தீரன் கடுமையாக சொல்லவும் தியா பயந்து விட்டாள். அதற்கு மேல் எதுவும் கேட்க வேண்டாம் என்று நினைத்த தியா ம் என்று மட்டும் தலையை ஆட்டிவிட்டு திரும்பிக் கொள்ள தியாவை பார்த்தவன் அவளது பயத்தை புரிந்து கொண்டான். வரும் வழியில் ஒரு ஐஸ்கிரீம் பார்லரை பார்த்த தீரன் தன் வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கு என்று சொல்ல தியா ஏன் என்று கேட்காமல் அவனை பார்த்து விழித்தாள். முழிக்காத இறங்கு என்று தீரன் சொல்லவும் தியா காரில் இருந்து இறங்க அங்கு ஐஸ்கிரீம் பார்லர் இருந்தது. அதற்குள் சென்றவன் உனக்கு என்ன ஃப்ளேவர் வேணும் என்று கேட்கவும் சாக்லேட் என்று தியா சொல்லவும் சரி என்று இரண்டு ஐஸ்கிரீம்களை வாங்கி வந்து அவளிடம் ஒன்றை கொடுத்தான். ஐஸ்கிரீமை பார்த்த தியா எதுவும் பேசாமல் அதனை பிரித்து சாப்பிட ஆரம்பித்து விட்டாள். அவளை அழைத்து கொண்டு காரில் ஏறியவன் தான் வைத்திருக்கும் மற்றொரு ஐஸ்கிரீமையும் அவளிடமே கொடுக்க அதை வாங்கியவள் என்னக்கா என்று கேட்க உனக்கு தான் பூனைக்குட்டி என்றான் தீரன். அதை சுவைத்து கொண்டே தீரனை பார்த்தவள் என்ன திடீர்னு ஐஸ்கிரீம், இப்ப என்ன திட்டினத்துக்கு சமாதானப்படுத்தவா என்று தியா கேட்க இல்ல, நீ இன்னைக்கு ஸ்பீச்சை பயங்கரமா கொடுத்தல்ல, அதுக்காக தர ட்ரீட்னு வச்சுக்கோ என்றான் தீரன். ஹை என்றவள் இரண்டையும் பிரித்து சுவைக்க ஆரம்பிக்க தீரன் அவள் சாப்பிடும் அழகை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். ஏ பூனைக்குட்டி என்று தீரன் அழைக்கவும் என்ன என்றவாறு தியா திரும்பி அவனை பார்த்தாள். ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தனே, உனக்கு ஒன்று வேணுமான்னு கேட்டியா, நீ மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க என்று தீரன் கேட்கவும் அச்சச்சோ தீரா உனக்கும் வேணுமா என்று தியா கேட்க ஆமாம் என்றான் தீரன். சரி இந்தா என்று தியா ஒரு ஐஸ்கிரீமை தீரனிடம் நீட்டவும் இந்த ஐஸ்கிரீம் வேண்டாம் என்று சொல்ல வேற என்று தியா விழிக்கவும் சட்டென தீரன் அவளது இதழை கவ்விக்கொள்ள தியா கண்கள் அகல அவனையே பார்த்தாள். தீரனோ அவளது இதழை மென்று சுவைக்க தியாவின் கையில் இருந்த ஐஸ்கிரீம் உருகியது. அவளது இதழை விட்ட தீரன் இந்த ஐஸ்கிரீம் தான் ரொம்ப நல்லா இருக்கு என்று தீரன் சொல்லவும் தியா தன் கையில் உருகும் ஐஸ்கிரீமை பார்த்து அச்சோ தீரா மெல்ட் ஆகுது என்று சாப்பிட மீண்டும் அவளது இதழை நெருங்கிய தீரன் அவள் வாயில் இருந்த ஐஸ்கிரீமை எடுத்துக்கொண்டான். தீரா நீ இதை ஸ்ட்ரைட்டாவே சாப்பிட்டுக்கலாமே என்று தியா கேட்க நோ நோ, அப்புறம் எப்படி ரொமான்டிக் ஐஸ்கிரீம் கிடைக்கும் என்று தீரன், இன்னும் ஐஸ்கிரீம் குடுடி என்று சொல்ல தியாவும் அவன் கேட்டது போல் ஐஸ்கிரீமை ஊட்ட தீரன் அவளது இதழ் தேன் கலந்த ஐஸ்கிரீமை பருக ஆரம்பித்தான். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.